Taste Daily. Taste the Daily.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
ஒருத்தரை தூங்க விடாம பண்றதுன்றது இல்ல. விஜயுடைய மூவ்ல குட் மூவ், நான் நல்ல மூவாக நான் பார்க்குறேன்.
உங்களுடைய ஆட்சி காலத்துல இதே மாதிரி போலீஸ் விசாரணையில 24 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அந்த 24 பேரோட குடும்பத்துக்கும் நீங்க சாரி சொன்னீங்களா?
நேர்லயே போய் பார்த்திருக்கலாமே, எல்லாத்தையும் பனையூருக்கே கூப்பிடுறீங்களேன்ற விமர்சனம் வழக்கம் போல.
ஏங்க 18, 20, 24 ஃபேமிலியை நேரில் போய் டெய்லி 12 வருஷம் எலெக்ஷன் முடிஞ்சிருங்க. அதெல்லாம் நீங்கள் போயிட்டு நீங்கள் பார்த்தீங்களா? இல்லை அதிமுக பார்த்துச்சா? விஜய் பார்க்குறாருல, அதாவது முன்னெடுப்பு எடுக்கிறாருல, அதை பாராட்டணுங்க.
ஜெபராஜ் பென்னிக்ஸ் அந்த கேஸ் வந்து சிபிஐக்கு மாத்தனப்போ இது தமிழ்நாட்டோட காவல்துறைக்கு அவமானம்னு சொன்னீங்க. இன்னைக்கு நீங்க உத்தரவிட்டதுக்கு பேர் என்னங்க சார்?
அப்போ வந்து ஆளுங்கட்சிக்கு இது ஒரு நெருக்கடியாக மாறும். இப்போ கூட நான் கேள்விப்பட்டது பலரையும் போகக்கூடாது. அஜித்குமார் ஃபேமிலி வந்திருக்காது இன்னைக்கு. போனால் இது வேலையும் இல்லை இதுவும் இல்லைன்ற மாதிரி ஏதோ சொல்லிட்டாங்க போல். அதனால் அந்த ஃபேமிலி வரல.
இன்னும் உங்களோட ஆட்சியில் இன்னும் எத்தனை அட்ராசிட்டிஸ், அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல இருந்து இன்னைக்கு அஜித் குமார் அவர்கள் கேஸ் வரைக்கும் எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு உங்க கவர்மெண்ட் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு கேள்வி கேட்கணும்னா அப்புறம் நீங்க எதுக்குங்க சார்?
தமிழகத்தில் யார் பாதிக்கப்பட்டாலும் தவெக துணை இருக்கும், நான் விட மாட்டேன். நான் ஆட்சிக்கு வந்தால், இப்போ வரைக்கும் அவர் சொல்ல தைரியம் வர மாட்டேங்கிறாங்க. நான் ஆட்சிக்கு வந்தால் இப்படி பண்ணுவேன். ஜெயலலிதா சொன்னாங்கல்ல, நான் ஆட்சிக்கு வந்தால். நீ எடப்பாடி சொல்கிறார்ல, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால். திமுக சொல்றதில்ல, நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவோம்.
நான் ஆட்சிக்கு வந்தால்னு ஒரு வார்த்தையை ஏன் சொல்றதுல அவருக்கு ஒரு தயக்கம் இருந்துட்டே இருக்கு. ஒருவேளை நம்ம ஆட்சிக்கு வரமாட்டோங்கிறது அவருக்கே தெரியுதோ?
அதுதாங்க அரசியல். கதற விடணும். இப்போ கதற விடுறீங்கல்ல, இந்த இது வந்து எவ்வளோ தடுத்து பார்த்துருப்பாங்க.
யாரு கதர்னான்றது
நான் விசாரித்த வரைக்கும் இவர்களை ரொம்ப பேரை போக விடாமல் பண்ணுறதுக்கான வேலைலாம் நடந்தது.
நடந்தது.
இந்த விழாவுக்கு வர விடாமல்.
ஓகே ஓகே.
எப்படி கேள்வி கேட்டாலும் உங்ககிட்ட இருந்து எந்த பதிலும் வர போறதில்ல. ஏன்னா இருந்தாதானே வரும். மேக்சிமம் உங்ககிட்ட இருந்து வர பதில் சாரிமா.
இப்போ விஜய் நிறைவா இப்ப விஜயோடைய இந்த இப்போ போயிட்டு இருக்கிற ரூட் கரெக்டா போயிட்டு இருக்காருன்னு தான் நினைக்கிறீங்களா, இல்ல இன்னும் ஸ்லோவா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இன்னும் ஸ்லோ இல்லை, இது பத்தாது.
அடுத்த செப்டம்பர்ல மக்கள் பயணம் தொடங்குறாரு, ஜூன்னு சொன்னாங்க.
முதல்ல என்ன சொன்னாங்க? வடிவேல் காமெடி மாதிரி, வாடா வாடா என் தெருக்கு வாடா.
இல்ல ஜனநாயகன் ஷூட்டிங் முடிஞ்சதுன்னு சொன்னாங்க.
என்ன எங்கள் ஷூட்டிங் எப்போ முடிஞ்சது?
அதுக்கப்புறம்
எம்ஜிஆர் 8 படம் கையில் வச்சுருந்தாருங்க. 8 படம் நடிச்சு, அட இந்த தேர்தல் பிரச்சார நேரத்தில் மதுரை மீட்டு சுந்தரம் பாண்டியன்னு ஒரு படத்தை எடுத்தாருங்க. எம்ஜிஆரே டைரக்ஷன். இவ்வளோ ஒர்க்கும் பண்ணிட்டு தேர்தல் பிரச்சாரமும் பண்ணி எம்ஜிஆர் தேர்தலில் ஜெயிச்சுட்டு டப்பிங் அப்புறமா பண்ணாருங்க. எம்ஜிஆர்லாம் வந்து நான் அப்படியே அரசியல் மேதையா? அவர் அந்த பழகுனது, பேசுனது, தொடர்ச்சி பயிற்சி, பொதுக்கூட்டங்கள் பேசுனது, அவர் வேற லெவல்.
அவரு கூட இருந்த ஆட்கள்லாம் ஜாம்பவான்கள்.
இந்த ஜாம்பவான்ல நீங்கள் ஏன் சேர்த்துக்க மாட்டீங்கன்னு கேட்குறேன். ஏன்னா புஸ்ஸி என்ற ஜாம்பவான் பார்க்குறாரு, இவர் வந்துட்டா நம்மளுக்கு குழி பறிச்சிடுவார்.
லாக்அப் டெத் விக்டிம்ஸ் இன்னைக்கு வந்து விஜய் பனையூர்ல கூப்பிட்டு சந்திச்சு பண்றாரு. அந்த நகர்வை எப்படி பாக்குறீங்க? அது நல்ல அட்டம் முடிவா, நல்ல ஒரு முயற்சியா?
ஒருத்தரை தூங்க விடாமல் பண்ணுறதுன்றது இல்லை. விஜயுடைய மூவில் குட் மூவ், நான் நல்ல மூவாக நான் பார்க்குறேன். ஏன்னா லாக்அப் டெத்தால் பாதிக்கப்பட்டவர்களை அழைத்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியாது, இனிமேல் தான் தெரியும். ஏன்னா இவங்க வந்துட்டு பெருசாக இது பண்ணிட்டு ஒன்றும் இல்லாமல் பண்ணிவிட்டு போவாங்க.
நேர்லயே போய் பார்த்துருக்கலாமே, எல்லாத்தையும் பனையூருக்கே கூப்பிடுறீங்களேன்ற விமர்சனம் வழக்கம் போல.
ஏங்க 18, 20, 24 ஃபேமிலியை நேரில் போய் டெய்லி 12 வருஷம் எலெக்ஷன் முடிஞ்சிருங்க. அதெல்லாம் நீங்கள் போயிட்டு நீங்கள் பார்த்தீங்களா? இல்லை அதிமுக பார்த்துச்சா? விஜய் பார்க்குறாருல, அதாவது முன்னெடுப்பு எடுக்கிறாருல, அதை பாராட்டணுங்க. அதை பாராட்டணும். எப்படி எங்களை மாதிரி ஆளுங்களே பாராட்டுறோம் பாருங்கள். இதை தான் நம்ம எதிர்பார்க்கறது. இந்த அரசியல் பண்ணுங்க. அவர்களுக்கு ஏதாவது நிதி கொடுக்குறீங்க. அதே நேரத்தில் சஜின்னு ஒருத்தர் இருந்தார், உங்கள் மாவட்ட செயலர், பாவம் அவரும் இறந்து போய் அந்த குடும்பம் நடுத்தரில் தான் நிற்கிது.
ஆமா, தனிநபர்.
ஏதாவது கூப்பிட்டு ஒரு படம் திறந்தாங்களா எங்கேயாவது சஜிக்கு? உங்கள் மாவட்ட செயலாளர், மன்றத்தில் 25 வருஷம் இருந்தவர், புஷியானந்துக்கு நெருக்கமானவர், செத்து போனோன்னு கண்டுக்காம விட்டாங்க. இது வரைக்கும் விஜய் அவங்க வீட்டுக்கு போயிருக்காரா? இங்கேருந்து உதய் அவர் இவர் அஜித்குமார் வீட்டுக்கு போனாரே, ஏன் சஜி வீட்டுக்கு போக முடியாதா? இல்லை சஜி குடும்பத்தை கூப்பிட்டு பேசிட்டு ஏதாவது நிதி உதவி கொடுத்து அந்த கூட்டங்களில், செயற்குழுவில் அந்த கூட்டங்களில் கொடுத்து உங்கள் கட்சி உங்களோட நிற்கணும்னா தொண்டை அவ்வளோ தில்லா நம்பியிருப்பான். தலைவன் நம்ம பாடுறா உள்ள கை விடல பாடுறான்னு. ஒரு இப்போது அவ்வளோ பிரச்சனை, காடு வெட்டி குரு அவர் இறந்து போவாங்க, ஃபேமிலியே ஏற்றுக்கல பாமகவை, எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னு. ஆனால் படம் திறக்கிறாங்களா இல்லையா? மலர் மாலை போட்டுட்டு தான் கூட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க ஐயா மோர் கொண்டு.
ஆனா மாநாட்டிலேயே பேசுறாங்களே அவரை பத்தி.
நீங்கள் சஜி படத்தை திறந்து என்னைக்கா திறந்து வச்சிங்களா? ஒரே ஒரு தடவை ஏதாவது உதவி பண்ணீங்களா? இதுதான் பிரச்சனை. சரி, அதை விட்டுருங்க. நம்முடைய ஆதங்கத்தை சொல்கிறோம். இது ஒரு அரசியல். ஆனால் இவர்களை கூப்பிட்டு பண்ணுறாங்க பாருங்கள், உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய விஷயம். இப்போ இதுலேருந்து அடுத்தடுத்த அரசியலுக்கு நகரணும்.
ஓகே.
அப்போ வந்து ஆளுங்கட்சிக்கு இது ஒரு நெருக்கடியாக மாறும். இப்போ கூட நான் கேள்விப்பட்டது பலரையும் போகக்கூடாது. அஜித்குமார் ஃபேமிலி வந்திருக்காது இன்னைக்கு 18 19 பேராக வந்திருக்காங்க 24ல். அதுவே பெரிய வெற்றி தான். 19 பேர் வந்தது பெரிய வெற்றி. அஜித்குமார் ஃபேமிலி வரல. போனால் இது வேலையும் இல்லை இதுவும் இல்லைன்ற மாதிரி ஏதோ சொல்லிட்டாங்க போல், அதனால் அந்த ஃபேமிலி வரல. இப்போ இந்த மாதிரி நெருக்கடிகளை மீறி இப்போ இன்றைக்கி கூட்டத்தில் அஜித் விஜய் வந்து இந்த விவகாரத்தை எடுத்து கொஞ்சம் விரிவாக பேசி பண்ணார்னா அது ஊடக வெளிச்சத்தில் பெருசாகும்.
ஆனா இன்னைக்கு உள்ள ஊடகங்களுக்கு அனுமதி இல்லை, தொடர்பான லைவ் எதுவுமே அந்த மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி.
அதுதாங்க இவங்கள்ட்ட பிரச்சனை. அரசியலை அரசியலாக பண்ண தெரியல. இப்போ அஜித்குமார் இறந்த உடனே இவர் போய் பார்க்குறாரு.
அவ்வளோ விசிபிலிட்டி இருக்க செயற்குழுல அதை பேசியிருக்கணும், அங்க தவிர்க்கிறாரு.
இவர் தான் போய் பார்த்துட்டு வர்றாரு.
உள்ளரங்க நிகழ்ச்சியா விக்டிமை கூப்பிட்டு வச்சு பேசுறாரு.
இவர் தான் போய் பார்த்துட்டு வர்றாரு. 2 லட்ச ரூபா இவர் தான் கொடுக்குறாரு ஃபஸ்ட்டு.
ஆமா ஆமா.
சீமான் அப்புறம் போய் 5 லட்ச ரூபா கொடுத்தாரு.
அப்போ இவர் பார்த்துட்டு அந்த கிரெடிட்டை கையில் எடுத்துக்கணுமா வேணாவா? உடனே செயற்குழு நடக்குது. தீர்மானத்தை நீங்களே படிக்கணும். சரி, தீர்மானம் இன்னொருத்தர் படிக்கட்டுங்க. நீங்கள் பரந்தூர் தீர்மானம் படிக்கிறீங்க, ரொம்ப அவசியமானது. அதற்கு பிறகு நீங்கள் ஒரு 10 நிமிடம் லாக்அப் டெத்து பற்றியும் காவல்துறை அடக்குமுறை பற்றியும் இந்த அரசு எப்படி இவர்களை பாதிக்கப்பட்ட மக்களை கைவிடுது, கோர்ட்டே சொல்லுது ஒரு அரசே தன்னுடைய குடிமகனை கொலை செய்கிறதுன்னு சொல்கிறாங்க. கொலைகாரனு கூட இவ்வளோ கோபம் இருக்காது ஏன் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுது. அதற்கு பிறகும் இந்த அரசு அவர்களை காப்பாற்றுற வேலை தான் பண்ணுச்சு, நீதிமன்ற தலையீட்டின் பேரில் தான் இவர்கள் இறங்கி வந்தார்கள் அப்படின்லாம் பெருசாக நீங்கள் பேசி அஜித்குமார் குடும்பம் மட்டுமல்ல, என் தமிழகத்தில் யார் பாதிக்கப்பட்டாலும் தவெக துணை இருக்கும், நான் விடமாட்டேன், நான் ஆட்சிக்கு வந்தால். இப்போ வரைக்கும் அவர் சொல்ல தைரியம் வர மாட்டேங்குதாங்க. நான் ஆட்சிக்கு வந்தால் இப்படி பண்ணுவேன். ஜெயலலிதா சொன்னாங்கல்ல, நான் ஆட்சிக்கு வந்தா. நீ எடப்பாடி சொல்கிறார்ல, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால். திமுக சொல்லுதில்ல, நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவோம்னு. இவருக்கு அதுலேயே அதுதாங்க இவங்களுடைய முதிர்ச்சியின்மைங்க.
ஏன் தயக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதுதான் இவங்களுடைய முதிர்ச்சியின்மை. அரசியல் பண்ணுறதுக்கே தயக்கம் இருக்குது. நீட்டு மட்டும் இல்லைங்க வாழ்க்கை அப்படின்னா இவங்க உடனே எடுத்துக்கிட்டு இவங்க அடிக்க தான் செய்வாங்க. அதுக்கு பதில் கவுண்டர் கொடுக்கணும். ஏய், நான் எதுக்கா சொன்னேன், நீ இதை வச்சே உருட்டின்னு பண்ணிட்டு இருக்கிற, அதுக்கு தான் நான் சொன்னேன். வாழ்க்கையில் எவ்வளோ இருக்குதுயா, அதுக்கு தான் சொன்னேன். வாழும் காமராசரே அப்படின்னா இவங்க கிண்டல் பண்ணாங்கன்னா இனிமேல் யாரும் சொல்லாதீங்கன்னு. என்ன நீ பண்ணணும்? வாழும் காமராசர் சொன்ன கோவம் வருதா? ஏய், நடமாடும் எம்ஜிஆர், ஓடி பழகும் காந்தியார், அன்னை தெரசாவின் மறுவடிவமே, இப்படிலாம் சொல்கிறா அப்படின்னு சொல்ல விடணும்.
ஏற்கனவே அவர் திமுக அதிமுக மாதிரி அரசியல் பண்றாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க இன்னும் இந்த அடைமொழியெல்லாம் கொடுத்தா திராவிடியன் பாலிடிக்ஸ் தான் அப்படின்றவாங்க.
பண்ணு, உனக்கு தான் எரியுது இல்லை, அப்போ அன்னை தெரசாவின் மறு வடிவமே அப்படின்னோன்னா பேசு பேசு பேச விடணும். அதுதாங்க அரசியல். கதற விடணும். இப்போ கதற விடுறீங்கல்ல, இந்த இது வந்து எவ்வளோ தடுத்து பார்த்துருப்பாங்க.
யாரு கதர்னான்னு
நான் விசாரித்த வரைக்கும் இவர்களை ரொம்ப பேரை போக விடாமல் பண்ணுறதுக்கான வேலைலாம் நடந்தது.
நடந்தது.
இந்த விழாவுக்கு வர விடாமல் தடுத்தெல்லாம் செஞ்சுருக்காங்க.
ஓகே ஓகே.
அதை மீறி தான் இவர்கள், அதனால தான் ரொம்ப ரகசியமாக வச்சு கொண்டு வந்து பண்ணுறாங்க. இப்போ பண்ணிட்டாங்க.
ஆனா இன்னைக்கு இந்த அமித்ஷா பேட்டியில இந்த செய்திகள்ல அந்த செய்தி மறைக்கப்பட்டிருக்கு.
அதுக்கு தானே நீங்களாம் இருக்கீங்க. நீங்கள் எதுக்கு இருக்கீங்க ஐயா? நீங்களாம் எதுக்கு ஐயா இருக்கீங்க? இந்த விஷயத்தை அப்படியே பெருசாக்கி அமித்ஷா ஐ சொன்னார் பாத்தியா, மீண்டும் கூட்டணி ஆச்சா, ஏ அப்பா அந்த மாதிரி 24 ஆகவே இருடா, அந்த அமித்ஷா பாரு என்ன சொல்லிக்கிறார் பாரு, அவர் அப்படி அப்படி அப்படியே உருட்டா, ஏய் ஏய் அமித்ஷா ஏய் ஏய் இன்னு இல்லைங்க, அந்த லாக்அப் டெத்தில் இறந்து போன இருப்பா, இதுதான் மேட்ரு. இதை மீறி உருட்டிட்டீங்களா, மத்தியானம் வரைக்கும் உருட்டிட்டீங்களா, சாயந்தரம் நான் உருட்டுறேன் பாருன்னு, நான் ஆட்சிக்கு வந்தால் லாக்அப் டெத்து நடந்தால் உடனடியாக கொலை வழக்கு பதிவு செய்வேன், மற்றதெல்லாம் அப்புறம் அப்படின்னு போட்டு அடித்து இறக்குனேன்னா பேசு பொருளாக மாறும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
ஒருவேளை நாளைக்கு போராட்டத்துல ஏதாவது பேசுவாரோ?
உலக மகா ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஒருத்தர் இருக்கார் பாரு, அவருக்கு தெரிஞ்ச ஒரு 2 ரிப்போர்ட்டருங்க 3 ரிப்போர்ட்டர் இருக்கிறாங்க மெயின் ஸ்ட்ரீம் சேனலில். அவங்கள கூப்பிட்டு ஏதாவது சொல்லி அவர்கள் அப்பா இவர் புஷி எப்பா அவங்க கோச்சிக்கு போகிறாங்க, கோச்சிக்காத மாதிரி அடி. இப்படிலாம் அரசியல் பண்ண முடியுமாங்க? விஜயகாந்த்லாம் பண்ணார் பார்த்தீங்களா அரசியல், வீரம் மாதிரி இருக்கும் அது. விஜயகாந்த் பேசுனா ஜெயலலிதா கலைஞர்னா வச்சு செய்வார்.
அவங்களுக்கு
இல்ல அதுதான் இப்ப என்னன்னா, நீங்க முன்னாடியை விட இப்போ ஓரளவுக்கு அந்த இதை பேசுறாரு, இந்த லாக்அப் விவகாரத்தை கையில் எடுக்கிறாரு, பரந்தூர் விவகாரத்தை கன்சிஸ்டண்டா ஃபாலோ பண்றாரு அப்படின்ற விஷயங்கள்லாம் இருந்தாலும் நீங்க சொன்ன முக்கியமான வார்த்தை நான் ஆட்சிக்கு வந்தால்னு ஒரு வார்த்தையை ஏன் சொல்றதுல அவருக்கு ஒரு தயக்கம் இருந்துட்டே இருக்கு. ஒருவேளை நம்ம ஆட்சிக்கு வரமாட்டோங்கிறது அவருக்கே தெரியுதோ, இல்ல நம்ம எப்படி இருந்தாலும் கூட்டணியில தானே போக போறோம், அதை ஏன் இப்ப சொல்லிக்கிட்டு கூட்டணி கட்சி ஏன் கஷ்டப்படுத்திக்கிட்டுன்னு யோசிக்கிறாரோ?
ஆரம்பத்தில் எந்த கூட்டணி கட்சி
ஏதோ ஒரு கூட்டணிக்கு போற கட்சியோட என்டிஏக்கு போறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
அவரா?
ம்
இல்லை இல்லை போல, அதெல்லாம் பேசி உறுதிப்படுத்திட்டாங்க.
ம்
அது பேசி ஈஸி போகாதீங்கப்பா பார்த்து பண்ணிக்கலாம்பான்ட்டாங்க.
ம்
அது ஓகேங்க, நான் போகலங்க.
ம் அமித்ஷாவோட கண்ணு ஆனா இருக்கு இன்னும் தவெக மேல.
எங்கள் இது நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே இருக்க தாங்க செய்யும். அதாங்க அரசியல். இழுத்து போட்டிங்கன்னா ஒரு ஸ்வீப் பண்ணிட்டு போகலாம், அது அரசியல். நீங்கள் நான் இப்போ சொல்கிறேன், பாஜகவுக்கு அதிமுகவே ஆட்சி நடத்தணும், நாங்கள் கூட்டணி கட்சியாகவே 20-30 சீட்டு வாங்கிட்டு போகணுன்ற எண்ணமாக இருக்கும். யாராவது ஒருத்தர் ஒழிச்சிட்டு நம்ம தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்கணும், பெரிய கட்சி ஆகணும்னு தான் விரும்புவாங்க.
கரெக்ட்.
வெஸ்ட் பெங்காலில் அப்படி பண்ணி பண்ணி தானே இன்றைக்கி ரெண்டாவது கட்சியாக இருக்காங்க. ஒடிசாவில் அப்படி பண்ணி பண்ணி ஆட்சியை பிடிச்சிட்டாங்களாங்க.
இந்த அபாயத்தை இபிஎஸ் உணர்ந்திருக்காரா?
ஆ ஏங்க நீங்கள், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ரெண்டு பேருமே ஒரு தேவையில தான் கொண்டு சேர்றாங்க.
இந்த அபாயத்தை இபிஎஸ் உணர்ந்திருக்காரா?
இபிஎஸ் தவெகவை எதிர்பார்க்குறாரு. இவர்கள் இம்மெச்சூரிட்டி கடைசி வரைக்கும் வரல. அங்கே போயிட்டு இந்த வடிவேல் பேசுன மாதிரி எப்படிங்க வாரக்கூலி பேசிக்கலாமா மாதம் பேசிக்கலாமா அப்படின்னு கவுண்டமண்ட்டை பேசுகிற மாதிரி, எப்படிங்க 217 சீட்டு 117 பேசிக்கலாமா, 2.5 வருஷம் முதல் 2.5 வருஷம் நீங்களா நானானோன்னா அப்படியா தம்பி போயிட்டு வாங்க பேசுவோன்னு அமுச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் இன்னொருத்தர் உலக மகா ஜேர்னலிஸ்ட் இது ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஒருத்தர் வந்தார், பிரசாந்த் கிஷோர். அவர் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்தா ஸ்வீப்பு, அந்த எண்ணத்தை தூக்கி குப்பை தொட்டில் போட்டுருங்க, டிசம்பர் வரைக்கும் இழுங்க, நல்லா இழுங்க, இழுத்தா வருவாங்கண்ணா. டமால்னு கயிறு அறுந்துச்சு. கயிறு அருந்த உடனே இல்லை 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 இழுக இழுக்க இழுக்க இன்பம்னு இழுத்தாங்க பாருங்க.
அருல அமித்ஷா கட் பண்ணிட்டாரு. கையெல்லாம் அது இல்ல, அமித்ஷா தான் கட் பண்ணாரு.
கயிறு அறுந்து போய் எடப்பாடி போய் அமித்ஷா மடியில் விழுந்துட்டாரு.
ம்
அவர் கபுக்குன்னு பிடிச்சினாரு. அடான்னு என்ன பிரச்சனைனா ரெண்டு பேருக்கும் தேவை இருக்குங்க.
ம் எஸ்,
அவங்களுக்கு 2029 MP அதிகமாக தமிழ்நாட்டிலேருந்து வேணும்.
அதிமுகவோட தயவு தேவை.
இவர்களுக்கு 26ல் நீங்கள் எல்லாரும் கழட்டி விட்டீங்கன்னா என்னங்க ஆகுறது?
ம் ம்
யாருக்குமே நம்ம ஆட்சிக்கு வரணும்னா கூட்டணி வரணும். யார் இருக்கா? சுற்றி சுற்றி பார்த்தா நீங்கள் தனியாக நில்லுங்கள், நீங்கள் தனியாக நில்லுங்கள்ன்றாரு. யார்? திருமாவளவன். சரி நான் தனியாக நிற்கிறேன் வாப்பானா. இல்லை இல்லை நான் வரமாட்டேன், நீ தனியாக நில்லு, நீ தனியாக நில்லுன்னு.
ம் அந்த வருத்தத்தை அதிமுகவினர் பலரும் பொது வெளியில பதிவு பண்ணாங்க.
வேற என்னங்க பண்ணுவாங்க? யதார்த்தம் என்னங்க? இன்னைக்கு ஏன் நீ ஐயா நான் இப்படி சொல்லவில்லை, என் பையன் நாலேஜே இல்லாதவன், அவன் இப்படி சொல்லிட்டான், திமுகவை ஏன் வெற்றி பெற வைப்போம். என்ன அதுக்காக நீ கட்சி ஆரம்பிச்ச? 5 பேர் தீ குளிச்சானே மதிமுக. எதுக்கு ஆரம்பிச்சீங்க? யாரை எதிர்த்து ஆரம்பிச்சீங்க?
கலைஞர் தான் ஆரம்பிச்சாரு.
கலைஞர் எதிர்த்து, ஸ்டாலின் எதிர்த்து. என்ன உங்களோட மெயின் அஜெண்டா? வாரிசு அரசியல். கலைஞரே இவருக்காக என்னை பலியிடுகிறீர்களா? யாரை என்னையா உருட்டினார்ல. இன்னைக்கு அவர் என்ன சொல்றாரு? கேடயமாக இருப்பேன், போர்வாளாக இருப்பேன்றார். ஏன் ஆசையா? முடியல. நீங்கள் பண்ண அரசியல் இன்னைக்கு 4 சீட்டு 3 சீட்டுக்கு வந்து இருக்கீங்க, வேற வழி இல்லை. திருமாவளவனுக்கு ஆசை இருக்காதா? சிறுத்தைகள் ஆண்டு வரணும்னு அவருக்கு மட்டும் விருப்பம் இல்லையா? திரும்பி பார்த்தா எல்லாம் அங்கே உட்காந்துனுக்குது. திமுக ஸ்போக்ஸ் பர்சனை விட இவங்க பயங்கரமாக பேசுகிறாங்க.
இதாங்க நிலமை. யதார்த்தன்றது வேற.
இப்போ விஜய் நிறைவா இப்ப விஜயோடைய இந்த இப்போ போயிட்டு இருக்கிற ரூட் கரெக்டா போயிட்டு இருக்காருன்னு தான் நினைக்கிறீங்களா, இல்ல இன்னும் ஸ்லோவா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இன்னும் ஸ்லோ. இல்லை, இது பத்தாது.
அடுத்து செப்டம்பர்ல மக்கள் பயணம் தொடங்குறாரு.
முதல்ல என்ன சொன்னாங்க?
ஜூன்னு சொன்னாங்க.
வடிவேல் காமெடி மாதிரி, வாடா வாடா என் தெருக்கு வாடா.
இல்ல ஜனநாயகன் ஷூட்டிங் முடிஞ்சதுன்னு சொன்னாங்க.
ஜனநாயகம் ஷூட்டிங் எப்போ முடிஞ்சது?
அதுக்கப்புறம் அந்த மே எண்டில் முடிஞ்சது.
ஏங்க அது மார்ச்லேயே முடிச்சிட்டார் அவர். அவருடைய பார்ட்டு மார்ச் ஏப்ரல்லாம் முடிச்சிட்டார். சரி, ஏதோ டப்பிங் கிப்பிங் இருந்தது. அப்புறம் சரி உங்கள் பாகத்துக்கு வரேன், மே மாதம் முடிச்சார்ல, ஏன் வரல?
ஜூன்னு சொன்னார்.
வாடா தெருக்கு வாடா, அதான் வாடா என் தெருக்கு வாடா, ஜூன் 22 பாடுறா, தலைவர் பிறந்த நாளுக்கு எப்படி வராரு பாடுறா.
ஆதவ் தான் ஜூன்னு சொன்னாரே. ம் ம் டீசர் வந்துச்சு, போஸ்டர் வந்துச்சு, அது பாட்டு.
ஜூன் 22 வந்துச்சு. அதை விடுங்க, ஜூன் 22 அதான் இன்னும் அவர் சினிமாலே இருக்கிறாருன்னு அர்த்தம். ஜூன் 22க்கு தொண்டர்களே பார்க்கல அவர்.
ம் ஆமாம், அது பெரிய சர்ச்சையாக மாறிச்சு.
அதுக்கு வேற காரணம், அமெரிக்கா போகிறத தடுத்துட்டாங்க, அந்த கோவத்தில் படா அப்படின்னு யாரையும் பார்க்க மாட்டேன்னு வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டாரு.
ம்
அது ஜூன் 22க்கு அப்புறம் இது வந்து இப்போ செப்டம்பர் போய்க்கிறாங்க.
செப்டம்பர் சொல்லியிருக்காங்க. அண்ணா பிறந்த நாள் அப்போ
செப்டம்பரில் அண்ணா பிறந்த நாளா பெரியார் பிறந்த நாளா? என்னங்க கதை சொல்கிறீங்க? கொள்கை தலைவர் யாருங்க? பெரியாருங்க. 2 நாள் தள்ளி 17 தாங்க. அன்றைக்கி தான் மோடிக்கும் பிறந்த நாள், ஞாபகப்படுத்துகிறேன். அப்போ இது செப்டம்பர் 17 ஆரம்பிப்பாங்க. இவங்க ஆரம்பிக்கும் போது தான் இவர் வரும்பொழுதே வடகிழக்கு பருவமழையும் வந்துவிடும். உடனே பார்ப்பாங்க, எல்லாம் ஒரே மழையாகுது, தலைவர் வந்து மழை இல்லாத நேரமாக பார்த்து பார்த்து வருவார் அப்படின்வாங்க. இன்னொன்று சொல்கிறேன், இப்போ ஜெயக்குமார் இருக்கிறாரு, வேணாம் அவங்க தாங்க சொன்னேன், நானா சொன்னேன், இப்போ பாருப்பா இப்போ தான் அவதார் 2 எடுத்துனுக்குறாங்க, அவதார் 2 முடிச்சோன்னு பாரு, டப்பிங் வேலை இருக்குது, அது முடிச்சோன்னு பாரு, தலைவர் வந்துடுவார்.
ஜனவரியில குளிர் வரும், டிசம்பர்ல மழை வரும், இதெல்லாம் ஒரு பேச்சா சார் அரசியல் கட்சிக்கு?
இது நானா சொன்னேன். எம்ஜிஆர் எம்ஜிஆர் எம்ஜிஆர்ன்றாங்கல்ல, எம்ஜிஆர் 8 படம் கையில் வச்சுருந்தாருங்க. 8 படம் நடித்து, அட இந்த தேர்தல் பிரச்சார நேரத்தில் மதுரை மீட்டு சுந்தரபாண்டியன்னு ஒரு படத்தை எடுத்தாருங்க. அப்போல்லாம் அந்த கிராஃபிக்ஸ் எதுவுமே கிடையாது. ஒரு போர் நடக்குதுன்னா 1000 பேர்னா 1000 ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு கூட நடத்தணும். எம்ஜிஆரே டைரக்ஷனு. இவ்வளோ ஒர்க்கும் பண்ணிவிட்டு தேர்தல் பிரச்சாரமும் பண்ணி எம்ஜிஆர் தேர்தலை ஜெயிச்சுட்டு டப்பிங் அப்புறமா பண்ணாருங்க.
ஷூட்டை முடிச்சுட்டு பிரச்சாரத்துக்கு போவார்.
டப்பிங்கு முதலமைச்சர் ஆனால் பிறகு டப்பிங் போகிறதுக்கு அப்புறம் இவங்க போய் பிரச்சனை கிளப்பிட்டாங்க. யார்? திமுக. இவர் எப்படி நடிக்கலாம் முதலமைச்சர் ஆகிட்டு அப்படி இப்படின்னு. உடனே 2 படம் இருந்துச்சு, அண்ணா நீ என் தெய்வம், என் கேள்விக்கு என்ன பதில், 2த்தையும் ட்ராப் அவுட் பண்ணிட்டாரு. அப்புறம் பர்மிஷன் வாங்கி டப்பிங் போய் முடிச்சு கொடுத்தாரு. இதே மதுரை மீட்ட சுந்தரபாண்டியனுக்கு. இவங்களை மாதிரி வரட்டும் டப்பிங் முடிச்சுட்டு வர்றேன் அப்படின்னா 77ல் கலைஞர் ஆட்சியை பிடிச்சிருப்பார். இதுதான் ஒரு தலைவனுக்கு உரிய வேலை. நீ தோ வரேன் தோ வரேன், ஏன் தெருவா என் தெருவாடா, தைரியம் தான் வீட்டுக்கிட்ட வாடா அப்படின்னு இப்படியே உருட்டிகிட்டு இருந்தா நம்ம என்ன சொல்கிறது? சரி, நீங்கள் பயிற்சியாளரா, நீங்கள் பயிற்சி பெற்றவர். இப்போ ஜெயக்குமார் இருக்கிறாரு, கொண்டு போய் திடீர்னு அவர் தூக்கத்தில் எழுப்பி இதை பற்றி சொல்லு, நீட்டை பற்றி சொல்லுன்னா அவர் நீட்டு என்பது இந்த ஸ்டாம்பு தத்தா மாதிரி அரை நிமிஷம் பேசுவார், 5 நிமிஷம். விஜய்க்கு ட்ரைனிங்கே இல்லை. இதில் செப்டம்பரில் வந்து புதுசாக ட்ரைனிங் இப்போ தான் எடுத்துக்க போகிறீங்க.
பேசுவார் சார், பேசும்போது பார்ப்போம் சார். ம் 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 பேசுவார் சார்.
பேசுவாருங்க, எல்லாம் தான் நீங்கள் பேசுகிறீங்க, நான் பேசுகிறேன். அரசியல் பேசுவாரா? என்ன பேசுவார்?
வெயிட் பண்ணி தான் சார் பார்க்கணும்.
5 நிமிஷத்துக்கு மேலே அவரால் பேச முடியாது.
ம்.
அதுவும் மனப்பாடம் பண்ணி தான் பேச முடியும். நான் சொல்கிறேன்,
அது ஒன்றும் சிக்கல் இல்லை. குறிப்பு எடுத்து வச்சு பேசணும் சார். குறிப்பு வச்சுட்டு பேசணும் சார்.
குறிப்பெடுத்து ஐயா குறிப்பெடுத்து வச்சுன்னா தெரியுமா, நீட் அப்படி எழுதியிருப்போம்.
ம் ம்.
நீட் என்பது அது
இப்போ இபிஎஸ் அவர்கள் பேப்பர் வச்சுக்கிறாரு, ஸ்டாலின் அவர்கள் பேப்பர் வச்சுக்கிறாங்க. குறிப்பு வச்சு பேசுறதுல ஓகே தானே, அதில் என்ன சிக்கல்? மனப்பாடம் பண்ணி வச்சுட்டு பேசணுமா என்ன?
இப்போ நான் உடன்பிறப்பாக இருந்து தவெகவுக்கு மாறிவிட்டது போல் தெரிகிறது.
ம் ம் ம். இல்லை சார், நியாயம் நமக்கு எந்த பக்கம் நியாயமோ அந்த பக்கம் நின்று பேசுறது தானே சரியா இருக்கும்.
குறிப்பு வச்சு ஆமாம் நியாயம். இப்போ நான் கேட்குறேன், நியாயம் சொல்லுங்கள்.
ம் ம்
நீங்கள் தானே நிகழ்ச்சி நடத்துனீங்க, சான்றிதழ் கொடுத்தீங்க, உங்கள் மேடை தானே, பேச வேண்டியதானே, ஏன் பேசலை? குறிப்பு வச்சுட்டே பேசியிருக்க வேண்டியதானே.
ம். அதுதான் கல்வி விழான்னு சொல்லிட்டாங்களே சார்.
அப்போ ஏன் நீட்டு பற்றி பேசுனீங்க?
அது கல்வி தொடர்பான விஷயங்கள் தானே.
அரசியலில் பேசுனீங்க.
ம். நீங்கள் இந்த மாதிரி இருக்காதீங்க.
இங்கே சில பேர் வாக்குக்காக வருகிறார்கள், வாக்குக்கு பணம் கொடுப்பார்கள்லாம் கல்வி தொடர்பானதா?
ம்.
ஏங்க உங்கள் மேடங்க, நீங்கள் என்ன வேணால் பேசலாங்க. எச்சரிக்கிறேன் ஸ்டாலின் அரசுன்னு கூட பேசலாம். யார் கேட்க போகிறா?
செயற்குழுவிலே பேசல சார், நம்ம கல்வி விழா எதிர்பார்க்கறதெல்லாம் ரொம்ப அதிகம்.
நீங்களா பாயிண்ட் எடுத்து கொடுக்குறீங்க, செயற்குள்ள ஏங்க பேசல?
ம் ம்.
தெரியுதா? இவர் வந்து 5 நிமிஷம் கொடுத்தா மனப்பாடம் பண்ணி 5 நிமிஷம் பேசுவார், அப்புறம் ஸ்டக் ஆகிடும், பேட்டரி நின்றோம். சரி, நீங்கள் அதுக்கான பயிற்சி எடுக்கணுன்றேன். நான் வந்து கிண்டல் பண்ணலங்க, பயிற்சி எடுங்கன்றேன். சரி, பயிற்சி யார் கொடுப்பா? புஷி கொடுப்பாரா? 2500 ஓட்டு வாங்கி ஜெயிச்ச ஒரு நம்ம கவுன்சிலோட சின்னது, ஒன்றுமே தெரியாது அவருக்கு. அப்போது தெரிந்த ஆட்களை கூட வச்சுக்கிறது. எம்ஜிஆர்லாம் வந்து நான் அப்படியே அரசியல் மேதையா? அவர் அந்த பழகுனது, பேசுனது, தொடர்ச்சி பயிற்சி, பொதுக்கூட்டங்கள் பேசுனது, அவர் வேற லெவல்.
அவரு கூட இருந்த ஆட்கள்லாம் ஜாம்பவான்கள்.
இந்த ஜாம்பவானில் நீங்கள் ஏன் சேர்த்துக்க மாட்டீங்கன்னு கேட்குறேன். ஏன்னா புஷி என்ற ஜாம்பவான் பார்க்குறாரு, இவர் வந்துட்டா நம்மளுக்கு குழி பறிச்சிருவார். அதான் கரெக்டாக சொன்னார் பாருங்க, அந்த இவர் மைக் மோகன், ராஜ்மோகன், அவர் பேர் சொன்னார், எனக்கு மைக் மோகன் தான் ஞாபகம் வருது. ராஜ்மோகன் என்ன சொன்னார்?
ஓசோன் படலம்னு
ஓசோன் படலம் என்ன பண்ணோம்?
பாதுகாக்கணும்
புற ஊதா கதிர்களை உள்ளே விடாமல் பார்த்து கொள்ளும். இவர் என்ன பண்ணுறாரு? யாரையும் உள்ளே விடாமல் பார்த்து கொள்கிறார்.
சார். புற ஊதா கதிர்கள் பூமிக்கு கேடு விளைவிக்கிறது சார், அதனால அது பாதுகாக்குது சார்.
இவர் அப்படி, இவர் என்ன நினச்சிக்கிறார்?
ம் ம்.
நமக்கு கேடு, இவன் வந்தா, அந்த அம்மா பேருன்னா காளியம்மாள் வந்தால் நமக்கு கேடு, மருது அழகுராஜ் வந்தால் அறிவாளி, அவர் பயங்கரமாக ஸ்பீச் எழுதி கொடுத்துருவாரு, அறிக்கை பார்த்தா வேற லெவலில் இருக்கும். இவர் வந்தால் நம்ம இருப்பு போயிடும், அவர் வந்தால் நம்ம இருப்பு போயிடும். அதையும் மீறி அருண்ராஜ் போன்றவர்கள் தனிப்பட்ட முறையில் வந்தால் வா, வந்த அன்னைக்கு இந்த இது சொல்லுவார், இந்த இவர் அது தசாவதாரத்தில் கமல் சொல்லுவார், சார் வெள்ளைக்காரன்லாம் வந்திருக்கானா, அவனுக்கு இந்த சந்தன மாலை போட்டு கும்பம் அந்த இது இளநியா அது கொடுத்து உக்கார வை, வரேன்னு வரல. அந்த மாதிரி வந்த அன்னைக்கு எல்லாம் போட்டு விற்று உக்கார வை, உக்கார வச்சுட்டாங்க. இப்போ அருண்ராஜ் எங்கே தென்படுறாரா?
இன்னைக்கு கூட பேசியிருக்காரு சார்.
என்ன பேசியிருக்காரு?
100க்கு 1000% பாஜகவோட எங்களுக்கு கூட்டணி இல்லை, அமித்ஷா நினைச்சா நினைச்சிட்டு போட்டோம்னு பேசியிருக்காரு.
அதுக்கு அவருக்கு அனுமதி கொடுத்துக்கிறாங்க, அவ்வளோதான். இதை வந்து ஒரு 100 தடவை சொல்லியிருப்பார் அங்கங்கே, அவ்வளோதான். இதை இவரும் சொல்லுவார், யார் நம்ம மறுபடியும் மறுபடியும் மைக் மோகன்னே எனக்கு பேர் வருது, ராஜ்மோகன் அவர் மறுபடியும் அவர் சொல்லிக்கிறாப்புல. அதனால் இது இல்லை, டே டு டே அரசியல் டெய்லி பேசுறதுன்றது எதுவுமே இல்லை. இன்னொன்று முக்கியமான இடங்கள்ல இவர் அருண்ராஜ் தென்படுவது இல்லை.
பார்ப்போம் சார் என்ன பண்றாருன்னு. இவ்வளோ நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு நன்றி சார்.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.